ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து ஃபோர் வேலேருந்து தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கருங்குளம், திருச்செந்தூர் ரோடு திருநெல்வேலியிலேருந்து கருங்குளம் பக்கத்தில் தான் அரசகுளம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த அரசகுளம் வந்து உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலை கருங்குளம் அந்த இடத்துலேருந்து திருச்செந்தூர் ரோடு அதிலிருந்து சுமாராக எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த அரசகுளம் இருக்குது. ஸ்ரீவைகுண்டம் தாலுகா தான். இதில் அஞ்சு ஏக்கர் மொத்தம் இருக்குங்க. நல்ல செம்மண். கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். பஸ் ரோட்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் மண் பாதை. பஸ் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் உங்களுக்கு மண் பாதை. பனைகள் வந்து ஒரு சில பனைகள் மட்டும்தான் நிற்கிது, வேறு ஒன்றும் உள்ளுக்கு இல்லை. மண் வந்து நல்ல மண். என்ன ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் உள்ளுக்க தூரத்தில் இருக்குது, அது வரைக்கும் உங்களுக்கு மண் பாதை. இந்த பாதைகள் வந்து ஒரு ஓரளவுக்கு வந்து கல் போட்டு கிளியர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உள்ள கம்ப்ளீட்டாக அங்காங்கே விவசாயம் வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால இவங்க வந்து பாதைக்காக உள்ளதை வந்து அளந்து, அதாவது பழைய காலத்தில் உள்ள அந்த பாதைன்னு வைங்களாம், அந்த பாதையை வந்து கரெக்டாக அளந்து வந்து ஓரளவுக்கு உள்ள இடங்கள் எல்லாமே போட்டு விட்டுருக்காங்க. எல்லாமே அந்த பழைய ஸ்கெட்ச் வச்சு பார்த்து உங்களுக்கு அந்த காலத்தில் இருக்கும் பாருங்கள், வந்து வண்டி பாதை அப்படின்னு இருக்கும். இந்த பாதைகளை வந்து கரெக்டாக வந்து விவோவை வச்சு இவங்க சர்வேயர் மூலம் அளந்து எடுத்து கிளியர் பண்ணி கல் போட்டிருக்காங்க. இனி நம்ம இடத்துக்கிட்ட உள்ளது மட்டும் அவங்க கொண்டு வர வேண்டியது இருக்குது. ஸோ இடம் வந்து உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உள்ளே இருக்கனால அவங்க கொஞ்சம் குறைச்சி தரதுக்கு முன் வராங்க. பிரித்து கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு ஐந்து ஏக்கரும் மொத்தமாக தான் கொடுப்பாங்க இது. ஆனால் உங்களுக்கு வந்து இதுக்கு பாதை வந்து ரெண்டு பக்கத்துலோடையும் வரலாம். உங்களுக்கு ஹைவேஸ், அதாவது கருங்குளத்துலேருந்தும் வரலாம், இல்லை நீங்கள் திருச்செந்தூர் போகக்கூடிய அந்த ரோட்லேருந்தும் வரலாம். ஸோ ரெண்டு பக்கம் உங்களுக்கு பாதை இருக்குது. இந்த நிலத்துக்கு வர்றதுக்கும் அதே போல் ரெண்டு பக்கம் பாதை இருக்குங்க. இந்த நிலத்துக்கு வர்றது உங்களுக்கு பார்க்க வரும்போது என்னுடைய கிளியர் விவரம் வந்து நாங்கள் சொல்கிறோம். ஒரு ஏக்கருக்கு ரொம்ப சிம்பிளாக தான் கேட்காங்க, ஒன்பது லட்சம் ஒரு ஏக்கருக்கு. ஒரு சென்டோட விலை ஒன்பதாயிரம் ரூபா. இந்த அளவுக்கு விலை இப்போ குறைவு குறைவாக கிடைப்பது கஷ்டம். தேவையானால் சொல்லுங்கள், விலையை அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம்.